அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கணியத்திற்குரிய மாணவ மாணவிகளே, ஹதீஸ் கிதாபுகளை அவைகள் தொகுக்கப்பட்ட அடிப்படையை கொண்டு ஹதீஸ் துறை அறிஞர்கள் அதற்கு அவைகளுக்கு பெயரிட்டிருக்கிறார்கள். அவைகளில் முஸ்னத் என்று எதற்கு பெயரிடப்பட்டிருக்கிறது, சுனன் என்பதாக எதற்கு பெயரிடப்பட்டிருக்கிறது என்பது பற்றிய விஷயங்களை கடந்த பாடத்திலே நாம் பார்த்தோம். சாலிதன், இன்று மூன்றாவதாக அஸ்ஸிஹாஹ் அல்லது சஹீஹ். சஹீஹ் என்று ஒரு சில ஹதீஸ் கிதாபுகளுக்கு சஹீஹ் என்பதாக ஹதீஸ் துறை அறிஞர்கள் பெயரிட்டிருக்கிறார்கள். எந்த அடிப்படையில் தொகுக்கப்பட்ட ஹதீஸ் நூல்களுக்கு ஹதீஸ் துறை அறிஞர்கள் சஹீஹ் என்பதாக பெயரிட்டிருக்கிறார்கள் என்பதை பற்றிய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் இன்று நாம் பார்க்கலாம். வஹிய கசுனன் ஃபி தரீகத்தி தர்த்தீப். சுனன் என்கிற அந்த கிதாபுகள் எந்த அடிப்படையில் வரிசைப்படுத்தப்பட்டிருக்கிறதோ அதே அடிப்படையில் தான் இந்த கிதாபுகளும் இருக்கும். சஹி என்கிற கிதாபுகளும் என்ன செய்யணும் இருக்கும். இப்போ அது சுனன்கிற அந்த கிதாபு வந்து என்னன்னா ஃபிக்ஹு கிதாபுகள் எந்த அடிப்படையில் அதனுடைய பாடங்கள் தொடங்கி இப்படி வரிசையாக வருமோ, கிதாபு தஹாரா, கிதாபு சலா, கிதாபு சியாம், தொழுகையை பற்றிய பாடம், நோன்பு பற்றிய பாடம், ஜகாத் பற்றிய பாடம், இவ்வாறு அந்த ஃபிக்ஹு கிதாபுகளுடைய அதே வரிசையில் அதே அடிப்படையில் தான் வந்து தொகுக்கப்பட்டிருக்கும் சுனன்கிற கிதாபுகள். அதனால தான் அதுக்கு அந்த பெயர்கள் என்ன செய்யப்பட்டிருக்குன்னா இடப்பட்டிருக்கிறது. ஸோ அதே மாதிரி தான் இந்த கிதாபுகளும் இந்த ஹதீஸ் கிதாபுகளும் தொகுக்கப்பட்டிருக்கும். இதுலேயும் கிதாபு சலா, கிதாபு சியாம் என்று அந்த அடிப்படையில் தான் தொகுக்கப்பட்டிருக்கும். ஆனால் அந்த சுனன்கிற அந்த கிதாபுக்கும் சஹீங்கிற இந்த கிதாபுக்கு இடையில உள்ள ஒரு முக்கியமான வித்தியாசம் என்னவென்றால், இல்ல அன்ன அஸ்ஹாபுஹா இஷ்தரத்து அலா அன்ஃபுசிஹிம் அல் இக்திசார் அலா மா ஸஹ அன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மினல் அஹாதீஸ் வல் ஆதார். இந்த நூலின் ஆசிரியர்கள் தங்களுக்கு தாங்களே ஒரு ஷரத்தை, ஒரு நிபந்தனையை, ஒரு கட்டுப்பாட்டை விதித்துக் கொண்டார்கள். என்ன கட்டுப்பாடுனா, தனது இந்த நூலில் பதியப்படுகிற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்பந்தமான எந்த செய்திகளாக இருந்தாலும், வரலாற்று சம்பவங்களாக இருந்தாலும், அல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல் செயல் அங்கீகாரம் இது போன்ற செய்திகளாக இருந்தாலும் சரியான செய்திகளை மட்டும்தான் பதிவு செய்யப்பட வேண்டும்.
வேற எந்த செய்திகளையும் நாம் பதிவிடக்கூடாது என்கிற நிபந்தனையை தங்களுக்கு தாங்களே வகுத்து கொண்டு அந்த அடிப்படையில் இந்த நூல்களில் ஹதீஸுகளை என்ன செஞ்சிருப்பாங்கன்னா தொகுத்து கொடுத்துருக்குறாங்க. சரியானதுன்னா என்ன அப்படின்னா, நம்ம இது சம்பந்தமான மிகப்பெரிய விளக்கத்தை நீங்கள் நம்முடைய நூலில் பார்த்து கொள்ளலாம். ஹதீஸ் துறையின் கலை சொற்கள் முஸ்தலஹுல் ஹதீஸுங்கிற நூலை நாம் வெளியிட்டிருக்கிறோம். அந்த நூலிலே இதை பார்த்து கொள்ளலாம். சஹீஹான ஹதீஸுகளை மட்டும் சுருக்கமாக எல்லாருக்கும் வழங்குறது மாதிரி சொல்றதா இருந்தால், சஹீஹான ஹதீஸுகளை மட்டும் எந்த அறிவிப்பாளர் தொடர் விடுபடாது இருக்கிறதோ, ஒவ்வொரு அறிவிப்பாளரும் சிக்கத் என்கிற உயர்ந்த அந்தஸ்தில் உள்ளவர்களாக இருக்கிறார்களோ, அதே போன்று அந்த ஹதீஸ் ஷாதை விட்டும் இல்லத்தை விட்டும் நீங்கியதாக இருக்கிறதோ, இது போன்ற ஹதீஸ்களாக அது இருந்தால் மட்டும்தான் தங்களது நூல்களிலே என்ன செய்வாங்கன்னா அந்த ஹதீஸை பதிவிடுவாங்க. இதை அவர்கள் தங்களுக்கு தாங்களே என்ன செய்து வகுத்து கொண்ட ஒரு கட்டுப்பாடு. இந்த அடிப்படையில் தொகுக்கப்பட்டிருக்கக்கூடிய அதனுடைய வரிசை, அதனுடைய பாடத்திட்டங்கள், பாட அமைப்பு எப்படி இருக்குன்னா சுனன்ல எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் சுனனுக்கும் அதுக்கும் இடையில வித்தியாசம் என்னன்னா, சுனன்ல வந்து இந்த ஷரத்தெல்லாம் இட்டிருக்க மாட்டாங்க, கிடைச்ச ஹதீஸுகளை என்ன செஞ்சிருப்பாங்கன்னா பதிவு செய்திருப்பாங்க. அதனால தான் நாம் அதை அவைகள் வந்து ஆய்வுக்குட்படுத்தப்பட வேண்டியவைகள் என்பதாக நாம் என்ன செஞ்சிருக்கோம், குறிப்பிட்டிருக்கிறோம். ஆனால் இந்த ஹதீஸ் இந்த கிதாபுகள்ல என்ன செஞ்சிருப்பாங்கன்னா சஹீஹான ஆதாரப்பூர்வமான செய்திகளை மட்டும்தான் தங்களுக்கு கிடைச்ச செய்திகளை அதை ஆய்வு செய்து அறிவிப்பாளர் சரியா இருக்கிறாரா, அறிவிப்பாளர் தொடர் சரியாக இருக்கிறதா, அது ஷாதாக இல்லாமல் இருக்கிறதா, அல்லது அல்லலாக இல்லாமல் இருக்கிறதா அப்படிங்கிறதை எல்லாம் கவனித்து அதில் எல்லாத்துலேயும் டிக் ஆனதுக்கு பின்னாடி தான் அந்த ஹதீஸை என்ன செய்வாங்கன்னா தங்களுடைய கிதாபுல பதிவு செய்வாங்க. இப்படியே இப்படி இந்த ஷரத்தின் அடிப்படையில் தொகுக்கப்பட்ட ஹதீஸ் கிதாபுகளுக்குத்தான் ஹதீஸ் துறை அறிஞர்கள் அஸ்ஸஹாஹ் அஸ்ஸஹீஹ் என்பதாக என்ன செஞ்சிருக்காங்கன்னா பெயரிட்டு இருக்கிறாங்க. இதுல அஷ்ஹருஹா அஸ்ஸஹீஹானி, இதுல மிக பிரபல்யமான கிதாபுகள் ரெண்டு கிதாபுகள் மிக பிரபல்யமானது. அதுல முதலாவது என்ன அப்படின்னா சஹீஹ் அல் இமாம் அல் புகாரி, இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய சஹீஹுல் புகாரி, இமாம் முஹம்மது பின் இஸ்மாயில் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தொகுத்த அந்த நூல் தான் வந்து முதல் இடத்தை பெறுகிறது. வஹுவ அஸஹு கிதாபு ஹதீஸின் ஃபி துன்யா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஹதீஸ் கிதாபுகளிலேயே மிகச்சிறந்த மிக சரியான ஹதீஸ் கிதாப் எது என்று சொன்னால் இதுதான் என்பதாக ஹதீஸ் துறை அறிஞர்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னா அதை கோடிட்டு காட்டியிருக்கிறார்கள். அதை இந்த உம்மாவும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது.
நம்ம பெரும்பாலும் இந்த சஹீஹ் புகாரிக்கு வந்து சஹீஹ் புகாரி சஹீஹ் புகாரி என்பதாகவே நாம் என்ன செஞ்சிருக்கோம்னா பெயர் வைத்திருக்கிறோம். அதே பழகிவிட்டது. ஆனால் உண்மையிலேயே இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த கிதாபுக்கு வைத்த பெயர் என்ன அப்படின்னா அல் ஜாமி உல் முஸ்னது சஹீஹுல் முக்தசர் மின் உமூரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ சுனனிஹி வ ஐயாமி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நடைமுறை மற்றும் அவர்களது நாட்களில் என்னென்ன நிகழ்வுகள் நடந்ததோ அந்த நிகழ்வுகள் சம்பந்தமாக மிக சுருக்கப்பட்ட ஆதாரம் நிறைந்த ஒரு ஜாமியான கிதாபு தான் இந்த கிதாப் என்பதாக என்ன செஞ்சிருக்காங்க இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். தங்களுடைய புகாரிக்கு அவங்க வச்ச பேர் இதுதான், அல் ஜாமி உல் முஸ்னது சஹீஹுல் முக்தசரு மின் உமூரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ சுனனிஹி வ ஐயாமிஹி என்பதுதான் இந்த கிதாபினுடைய பேர். நீங்கள் அரபு கிதாபு புகாரியை வந்து அரபை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் மேலே சஹீஹுல் புகாரின்னு போட்டிருப்பாங்க, கீழே பார்த்தீங்கன்னா சிறுசாக என்ன செஞ்சுருப்பாங்கன்னா இந்த பேரை தான் என்ன செஞ்சுருப்பாங்க போட்டிருப்பாங்க. புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய கிதாபுக்கு வைத்த பெயர் இதுதான். இரண்டாவது சஹீஹ் இமாம் முஸ்லீம். சஹீஹ் முஸ்லீம்னு நாம் என்ன செய்வோம் சொல்லுவோம். இமாம் ச முஸ்லீம் முல்லா அவர்களுடைய சஹீஹ் முஸ்லீம் தான் இரண்டாவது இடத்தை பெறுகிறது. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஹிஜ்ரி இருநூத்தி ஐம்பத்தி ஆறில் மரணம் அடைந்தார்கள். ஸோ அதற்கு முன்பாகவே என்ன செஞ்சிட்டாங்கன்னா இந்த புகாரியை வந்து தொகுத்துட்டாங்க. அந்த புகாரியை தொகுப்பதற்காக அவர்களுக்கு தேவைப்பட்ட காலங்கள் கிட்டத்தட்ட பதினாறு ஆண்டுகள் அதற்காக தான் செலவழித்திருப்பதாக இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய முகத்திமாவிலேயே முன்னுரையிலேயே குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதற்கடுத்த நிலையில் இருப்பதுதான் சஹீஹ் முஸ்லிம். இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இருநூத்தி அறுபத்தி ஒன்னில் மரணம் அடைந்திருக்கிறார்கள். இவர்கள் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவருடைய மாணவர்களில் ஒருவர். இப்போ இவங்க அந்த நாட்களுக்கு முன்பாகவே இரநூத்தி அறுபது ஹிஜ்ரி இரநூத்தி அறுபதற்கு முன்பாகவே இந்த நூலை என்ன செஞ்சிருக்காங்க தொகுத்திருக்கிறாங்க. வஹுவ எலி சஹீஹுல் புகாரி ருத்பா. ஹதீஸ் துறையினுடைய கிதாபுகளில் புகாரிக்கு அடுத்த அந்தஸ்தில் இருக்கக்கூடிய கிதாப் என்று சொன்னால் இந்த சஹீஹுல் முஸ்லிம் தான். அடுத்ததாக மூன்றாவதாக இடத்தை சஹீஹ் இப்னு ஹுசைமா, இமாம் முஹம்மது பின் இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி அவர்களால் தொகுக்கப்பட்ட சஹீஹ் இப்னு ஹுசைமா அந்த மூன்றாவது இடத்தை பிடிக்கிறது. இவர்கள் இமாம் அவர்கள் ஹிஜ்ரி முன்னூற்றி பதினொன்னில் மரணமடைந்திருக்கிறார்கள். ஸோ அதற்கு முன்பாகவே இந்த கிதாபை என்ன செஞ்சிருக்காங்க தொகுத்திருக்கிறாங்க. அதற்கடுத்து நான்காவது இடத்துல சஹீஹ் அல் இமாம் இப்னு ஹிப்பான், சஹீஹ் இப்னு ஹிப்பான் என்று என்ன செய்வாங்க குறிப்பிடுவார்கள். இமாம் முஹம்மது பின் ஹிப்பான் ரஹ்மத்துல்லாஹி அவர்களால் தொகுக்கப்பட்டது. ஹிஜ்ரி முன்னூற்றி ஐம்பத்தி நான்கில் இமாம் அவர்கள் மரணித்திருக்கிறார்கள். ஸோ அதுக்கு முன்பாகவே இந்த ஹதீஸ் கிதாபுகள் இந்த ஹதீஸ் கிதாபை அவர்கள் தொகுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த நான்கு கிதாபுகளுக்கு சஹீஹ் என்பதாக என்ன செய்கிறாங்கன்னா ஹதீஸ் துறை அறிஞர்கள் பெயரிட்டு இருக்கிறார்கள். மற்ற அடுத்து வேற என்ன கிதாபுகளுக்கு என்ன பெயரிட்டிருக்கிறார்கள் என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்து நாம் பார்க்கலாம். சஹீஹ் என்கிற அந்த பெயரில் வந்திருக்கக்கூடிய கிதாபுகள் சஹீஹுல் புகாரி, சஹீஹுல் முஸ்லிம், சஹீஹ் இப்னு குஸைமா, சஹீப் சஹீஹ் இப்னு ஹிப்பான் என்று சொல்லப்படக்கூடிய ஹதீஸ் கிதாபுகள். இந்த கிதாபுகளில் இருக்கக்கூடியவைகள் ஆதாரப்பூர்வமான ஹதீஸுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன என்பதை ஹதீஸ் துறை அறிஞர்கள், வல்லுநர்கள் நமக்கு சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.